வணக்கங்க. இன்றைய பதிவு குரு பகவானை பற்றின பதிவு தாங்க. நம்மளோட நவகிரகங்கள்லேயே வந்து குரு பகவான் முதன்மையானவர். அவர் முதன்மையான சுபரும் கூட. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குரு பகவான்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் 6ஆம் இடத்துலையோ இல்லை எட்டாம் இடத்துலையோ அல்லது பாதகத்துலேயோ எங்கேயாவது ஒரு பாவியோடு சேர்ந்து இருக்கிறதோ இது எல்லாமே நமக்கு கெடுதல் தான் நினைக்கிறோம். இருந்தாலும் அவர் எங்கே இருந்தாலுமே கொஞ்சம் அவர் அதாவது அவங்களோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சில கெட்ட விஷயங்களும் கொடுப்பாரு, மீதி முக்கால்வாசி அவர் நல்ல விஷயமும் கொடுப்பாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் அவரை வழிபட மறக்காதீங்க. ஏன்னா பொண்ணுக்கும் பொருளுக்கும் காரகன் குரு பகவான். அவர் வந்து நீங்கள் வணங்கி தான் ஆகணும். ஐயோ குரு நமக்கு இப்படி, ஏன்னா குருவோட பார்வை இல்லைனாலே நம்மளோட ஜாதகத்தில் எந்த பாவங்களும் இயங்காது. எல்லாமே பாவத்துக்கு நோக்கி தான் நம்மளோட பயணம் இருக்கும். ஆனால் சுபமாக இருக்காது. அதே தான் கோச்சாரத்துலேயும் சரி, அல்லது வந்து கோச்சாரத்தும் சரி, இல்லை வந்து நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற நம்ம ஜென்மத்தில் இருக்கிற அந்த ஜாதக கட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அவரோட பயணங்களில் இருக்கும்போது மாறி மாறி வரும்போது அவரோட பார்வை படும்போது பாருங்கள், சப்போஸ் நீங்கள் பிறக்கும்போது ஜனன ஜாதகத்தில் வந்து குருவோட பார்வை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கோச்சாரத்தில் அவரோட பார்வை கிடைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதால் பார்த்தீங்கன்னா குரு பகவான்றது போற்றக்கூடியவர், லக்ன சுபர் அவர். அதால் அந்த குரு பகவானை போற்றுவோம், பொண்ணும் பொருள். அதே மாதிரி அவர் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்தோட உறவு காரகர் வந்து உங்களுக்கு வந்து பொண்ணும் பொருள் அவர்களால் உங்களுக்கு கிடைக்கும். அவர் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காரகத்தில் இருக்காருங்களா, ஒவ்வொரு காரகமும் ஒவ்வொரு காரகம், ஒவ்வொரு பாவமும் ஒரு ஒரு காரகம், ஒரு காரக உறவு, ஒவ்வொரு உறவு அது அதை போல் இருக்கும்போது அந்தந்த பாவத்தில் எந்த பாவத்தில் குரு இருக்காரோ அந்த ஒரு பாவத்தோட அதிபதி அவரு ஒரு உறவு. இப்போது சப்போஸ் ஒன்றும் இல்லை, 6ஆம் அதிபதி நமக்கு ஒரு அதிபதி இருப்பார். அந்த அதிபதி தான் மெயினாக நமக்கு உறவுக்காரங்க. அந்த இடத்துல குரு இருக்காருன்னா அந்த உறவை, இப்போ 6ஆம் அதிபதி தாய்மாமன், தாய் மாமனால் அங்கே வந்து குருவும் இருக்காருன்னா அந்த தாய் மாமனால் நமக்கு பொண்ணு பொருளும் கிடைக்கும். சரி, சப்போஸ் 7ஆம் இடத்துல இருக்கார், அவரு நம்ம கணவனாலேயோ மனைவியாலோ நமக்கு பொண்ணும் பொருளும் கிடைக்கும். அதே தாங்க, அவர் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவத்துக்கு நமக்கு பொருள் கிடைக்கும்.
நமக்கு அந்த பாவத்தில் பொருள் கிடைக்கும். அந்த அவர் குரு இருக்கிற பாவத்துக்கு நம்ம எக்காரணத்தை கொண்டு நம்பிக்கை துரோகமோ இல்லை அவர் பழி பாவமோ எது பழி சுமத்துறதோ இல்லை அவர் தீங்கு இழைக்கிறதோ இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த அவர் கொடுக்க வேண்டிய எந்த பொண்ணு பொருளும் ரிப்பீட்டாக அவர் எந்த மூலியமாவது அவர் வந்து கரைச்சிருவார். இதுதாங்க நிதர்சனம். நீங்கள் குரு வந்து போற்றுங்க. எந்த ஒரு நவக்கிரகத்துக்கு போனாலும் சுற்றுங்க. அவருக்கு தேவையான தீபம் ஏற்றுங்க. குருவை முழுமையாக நினைங்க. உங்கள் ஜாதகத்தில் அவர் குரு கெட்டே போயிருந்தாலும் எதை பற்றி கவலைப்படாதீங்க. குரு குரு தான், சுபர் சுபர் தான். நன்றிங்க. குரு பகவானை பற்றி இன்னும் பேச நிறையா இருக்குது. ஏன்னா முதல் முதல் வீடியோ, அதால் கொஞ்சம் முடிஞ்சவரை என்னால் டிஸ்கஸ் பண்ணிட்டேன். ஓகே, நன்றிங்க. வணக்கம்.
வேற எங்கடா இருக்கும்?